சில நாட்களுக்கு முன்னாடி அமெரிக்காவுடைய பிரசிடென்டான டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவுக்கு F thirty five fifth generation விமானங்களை வழங்குறதை பற்றி பேசியிருந்தார். F thirty five சம்மந்தப்பட்ட ட்ரம்ப்புடைய இந்த அறிவிப்பு இந்தியாவில் மட்டும் இல்லாமல் இந்தியாவுடைய அண்டை நாடுகள்லையும் பெரிய அளவுக்கு அதிர்வலைகளை ஏற்படுத்துச்சு. அதுலேயும் குறிப்பாக இந்த ஆஃபர் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக அமைஞ்சுது. பாகிஸ்தான் சைடு இந்த டீல் பற்றின அவங்களுடைய அதிருப்தியை ஓப்பனாக வெளிப்படுத்தினாங்க. இந்த டீலை பார்த்து பாகிஸ்தான் கோவப்படுறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா பாகிஸ்தான் நம்மளுடைய அண்டை நாடு, நமக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் சில பிரச்சனைகள் இருக்கு. Turkey அப்படிங்கிற நாடு இந்தியாவிலிருந்து பலாயிரம் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. நமக்கும் டர்க்கிக்கும் நேரடியாக எந்த பிரச்சனைகளும் கிடையாது. இந்த நிலைமையில அமெரிக்காவுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஆஃபரை கேட்டு Turkey கோவப்பட்டு அவங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த டீலை பார்த்து Turkey ஏன் கோவப்படுறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி இந்தியாவுடைய பிரைம் மினிஸ்டர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்கன் பிரசிடென்டான டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை சந்திச்சாரு. இந்த சந்திப்பு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பு. ஏன்னா பிரசிடென்டா பொறுப்பேற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் குறிப்பிட்ட ஒரு சில உலக நாடுகளுடைய தலைவர்களை மட்டும்தான் US பிரசிடென்ட் ட்ரம்ப் மீட் பண்ணியிருக்காரு. அந்த ஒரு சில தலைவர்களில் இந்தியன் பிரைம் மினிஸ்டரும் இடம்பெற்று இருக்கிறது இந்தியாவுக்கு அமெரிக்கா கொடுக்குற முக்கியத்துவத்தை குறிக்குது. இந்த மீட்டிங்ல இந்தியாவோட இருக்கிற டிஃபென்ஸ் கோஆபரேஷனை அதிகப்படுத்துறதை பத்தி ட்ரம்ப் பேசியிருந்தாரு. ஸ்ட்ரைக்கர் கவச வாகனங்கள்ல ஆரம்பிச்சு ஜாவ்லின் மிசைல்ஸ் வரைக்கும் பல விஷயங்கள் இந்த மீட்டிங்ல விவாதிக்கப்பட்டுச்சு. இந்த சந்திப்போட முடிவில் நடந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்ல எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை இந்தியாவுக்கு விற்க வழிவகை செய்ய போறதை பத்தி ட்ரம்ப் பேசியிருந்தாரு. ட்ரம்ப்புடைய இந்த பேச்சு சவுத் ஏசியால மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு. ட்ரம்ப்புடைய இந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு அப்புறம் F thirty five America offer பண்ணினா அதை வாங்கலாமா வேண்டாமான்னு இந்தியாலேயே நிறைய டிஸ்கஷன் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதே சமயம் அமெரிக்காவுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஆஃபர் பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. இந்தியாவுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்தை விற்கிற அமெரிக்காவுடைய முடிவு அவங்களுக்கு கவலை அளிக்கிறதா சொல்லியிருக்காங்க பாகிஸ்தான். பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் அவருடைய பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல இந்தியாவுக்கு அட்வான்ஸ்டான மிலிட்ரி டெக்னாலஜிஸை டிரான்ஸ்ஃபர் பண்ற அமெரிக்காவுடைய திட்டம் ரீஜனல் மிலிட்ரி பேலன்ஸை டீஸ்டபிளைஸ் பண்ணிடும், தெற்காசியாவுடைய அமைதியை சீர்குலைக்கும்னு சொல்லி பாகிஸ்தானுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தி இருந்தார். பாகிஸ்தானுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்ல மிலிட்ரி டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரை பத்தி எல்லாம் பேசியிருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னா எஃப் தேர்ட்டி ஃபைவ் உடைய டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரை பத்தி எல்லாம் அமெரிக்கா எதுவும் சொல்லவே இல்லை. கண்டிப்பா எஃப் தேர்ட்டி ஃபைவ் உடைய டெக்னாலஜியை எல்லாம் அமெரிக்கா டிரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரை பத்தி எல்லாம் பாகிஸ்தான் ஏன் பேசுறாங்க அப்படிங்கிறது யாருக்கும் புரியல. சைனா பாகிஸ்தான் மாதிரி டைரக்டா எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஆஃபரை பத்தி எதுவும் சொல்லலை. ஆனா சைனீஸ் ஃபாரின் மினிஸ்ட்ரியோட ஸ்போக்ஸ் பர்சன் அவருடைய ஸ்டேட்மெண்ட்ல அமைதிக்கும் வளர்ச்சிக்கும் எக்ஸாம்பிளா இருக்கிற Asia Pacific geo political games விளையாடுறதுக்கான அரங்கம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் ஏசியா பசிபிக் ரீஜனில் சில நாடுகள் ஒன்றா சேர்ந்து குரூப் ஃபார்ம் பண்ணுறது ரீஜனல் செக்யூரிட்டியை பலவீனப்படுத்தும்னு சொல்லியிருந்தாரு சைனீஸ் ஸ்போக்ஸ் பர்சன். சைனாவுடைய இந்த ஸ்டேட்மெண்ட்ல எஃப் தேர்ட்டி ஃபைவ் உடைய ஆஃபரை பற்றி அவங்க நேரடியாக எதுவும் சொல்லலைனாலும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் உடைய ஆஃபரையும் இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருக்கிற டிஃபென்ஸ் கோஆபரேஷனையும் நேரடியாக குறிக்காம மறைமுகமாக அவங்களுடைய எதிர்ப்பை இந்த ஸ்டேட்மெண்ட் மூலமாக சொல்லியிருக்காங்க சைனா.
இந்தியாவுக்கு F thirty five offer கிடைச்சதும் பாகிஸ்தான் கிட்ட இருந்தும் சைனா கிட்ட இருந்தும் இப்படி ஒரு ரியாக்ஷன் வரது எதிர்பார்க்கப்பட்டது தான். ஆனா இந்த F thirty five உடைய ஆஃபரால Turkey கோவப்படுவாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. பாகிஸ்தான் மாதிரியோ சைனா மாதிரியோ Turkey அபிஷியலா எந்த ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுக்கல. ஆனா Turkey யில உள்ள பல டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் US இந்த F thirty five ஆஃபரை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. உலகத்தோட அதிசிறந்த வான் பாதுகாப்பு அமைப்புகள்ல ஒன்னான எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வச்சிருக்கிற இந்தியாவுக்கு உலகத்தோட அதிசிறந்த ஸ்டெல்த் விமானமான F thirty five வழங்குற அமெரிக்காவுடைய முடிவு அமெரிக்காவுடைய ஹிப்போக்ரஸியை காட்டுறதா டர்க்கிஷ் டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் சொல்றாங்க. இந்தியாவுக்கு America F thirty five offer பண்றது Turkey யை கோவப்படுத்துறதுக்கு காரணம் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ட்ரையம்ஃப். ரஷ்யாவால் வடிவமைச்சு தயாரிக்கப்பட்ட ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு தான் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட். இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் நானூறு கிலோமீட்டர் வரைக்கும் வான் பாதுகாப்பு கொடுக்கும். அதாவது எதிரி விமானம், ஏவுகணைன்னு எல்லா விதமான வான்வழி அச்சுறுத்தல்களையும் நானூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும்போதே தாக்கி அழிக்கிற திறன் இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு இருக்கு. இவ்வளவு அதிக ரேஞ்ச் இருக்கிறதுனாலையும் அதோடைய அக்யூரசினாலையும் உலகத்தோட அதிசிறந்த வான் பாதுகாப்பு அமைப்புகளில் ஒன்றா இருக்கு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட். ரஷ்யாவுடைய இந்த எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை ஒரு அச்சுறுத்தலாக பார்க்குறாங்க அமெரிக்கா. எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுடைய radar system F thirty five உடைய ஸ்டெல்த் டெக்னாலஜி சம்பந்தப்பட்ட சென்சிட்டிவான டேட்டாஸ் எல்லாம் சேகரிச்சிடும்னு நம்பப்படுது. அதனால US மற்றும் நேட்டோவுடைய பாதுகாப்புக்கு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அச்சுறுத்தலை ஏற்படுத்தும்னு அமெரிக்கா நம்புறாங்க. Turkey ஒரு நேட்டோ நாடு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழுல ரஷ்யா கிட்ட இருந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ட்ரையம்பை வாங்க Turkey முடிவு பண்ணினாங்க. Turkey யோட இந்த முடிவுக்கு US அவங்களுடைய அதிருப்தியை வெளிப்படுத்தினாங்க. US ஓட நெருங்கின நட்பு நாடாக இருந்த போதும் நீங்கள் எங்களுக்கு Patriot surface to air missile சிஸ்டமை கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அதனால நாங்கள் வேற வழியே இல்லாமல் ரஷ்யாவுடைய எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை வாங்க போறோம்னு Turkey சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ரஷ்யா எஸ் ஃபோர் ஹண்ட்ரடுடைய ஃபர்ஸ்ட் பேட்சை Turkey க்கு டெலிவர் பண்ணினாங்க. ரஷ்யாவுடைய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் கூட அமெரிக்காவுடைய எஃப் தேர்ட்டி ஃபைவ் சேர்ந்து இருக்க முடியாது. ஏன்னா S four hundred F thirty five உடைய அட்வான்ஸ்டான கேபபிலிட்டிஸ் பற்றின டேட்டாஸை எல்லாம் கலெக்ட் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி உடனடியாக Turkey யை எஃப் தேர்ட்டி ஃபைவ் ப்ரோக்ராம்லேருந்து வெளியேற்றினாங்க யூஎஸ்ஏ. இது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி இருபதுல எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வாங்கினதுக்காக Turkey மேலே அமெரிக்கா காட்சா சாங்ஷன்ஸை விதிச்சாங்க. Turkey லேருந்து அப்படியே இந்தியாவுக்கு வருவோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல India ரஷ்யா கிட்ட இருந்து எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் சிஸ்டம்ஸை வாங்க டீல் போட்டாங்க. இந்த டீல் போட்ட உடனே India மேல காட்சா சாங்ஷன்ஸ் விதிக்கப்படும்னு அமெரிக்கா இந்தியாவை மிரட்டினாங்க. இந்த மிரட்டலுக்கெல்லாம் பயப்படாம India இந்த டீலை ப்ரொசீட் பண்ணினாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் முதல் பேட்சை இந்தியாவுக்கு டெலிவர் பண்ணினாங்க ரஷ்யா. இந்த நிலைமையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல காட்சா சாங்ஷன்ஸ்ல இருந்து இந்தியாவுக்கு விலக்கு அளிக்கிறதா ஒரு ரெசல்யூஷனை அமெரிக்கன் செனட்ல பாஸ் பண்ணினாங்க யூஎஸ்ஏ. எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வாங்கினதுக்காக India மேல எந்த விதமான சாங்ஷன்ஸையும் US விதிக்கல. India Turkey இந்த ரெண்டு நாடுகளுமே எஸ் ஃபோர் ஹண்ட்ரடா வாங்கினாங்க. ஆனா Turkey க்கு மட்டும் சாங்ஷன் விதிச்சுட்டு இந்தியாவுக்கு சாங்ஷன் விதிக்கல அப்படிங்கிறது Turkey க்கு பெரிய குறையாவே இருந்துச்சு. இந்த நிலைமையில வெந்த புண்ணுல வேலை பாய்ச்சுற மாதிரி இப்போ இந்தியாவுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் வழங்குறதை பத்தி அமெரிக்கா பேச ஆரம்பிச்சிருக்கிறது Turkey யோடைய டிஃபென்ஸ் அனலிஸ்டுக்கு பெரிய அளவுக்கு கோவத்தை ஏற்படுத்தியிருக்கு. US எஃப் தேர்ட்டி ஃபைவ் இந்தியாவுக்கு ஆஃபர் பண்ணின நியூஸ் வெளியில வந்ததும் இப்போ மட்டும் எஃப் தேர்ட்டி ஃபைவும் எஸ் ஃபோர் ஹண்ட்ரடும் ஒன்னா இருக்கலாமா, இப்போ மட்டும் செக்யூரிட்டி ரிஸ்க் ஏற்படாதுன்னு பல கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க Turkey யோட டிஃபென்ஸ் அனலிஸ்ட். Turkey யோட இந்த கோபம் நியாயமானது மாதிரி தெரியும். ஆனா அமெரிக்காவுடைய இந்த செயலுக்கு பின்னாடி பல காரணங்கள் இருக்கு. நேட்டோல இருந்துகிட்டு ரஷ்யாவுடைய எஸ் ஃபோர் ஹண்ட்ரடை பயன்படுத்துறது பிரீச் ஆஃப் ட்ரஸ்டாக பார்க்கப்படுது. இது மட்டும் இல்லாமல் Turkey யோடைய எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் நேட்டோவோட இன்டிகிரேட்டட் டிஃபென்ஸ் ஆர்கிடெக்சருக்கு அச்சுறுத்தலாக பார்க்கப்படுது. இந்த காரணங்களால தான் Turkey மேலே ஸ்ட்ரிக்டான ஆக்ஷன்ஸ் எடுத்திருக்காங்க யூஎஸ்ஏ. அதே சமயம் India ஒரு நேட்டோ நாடு கிடையாது. அதனால India எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் பயன்படுத்துறது நேட்டோவுடைய இன்டிகிரேட்டட் டிஃபென்ஸ் ஆர்கிடெக்சருக்கு எந்த ஆபத்தையும் ஏற்படுத்தாது. இது மட்டும் இல்லாமல் இண்டோ பசிபிக் ரீஜனில் சைனாவை கவுண்டர் பண்ற திறன் இந்தியாவுக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால இந்தியாவை தேவையில்லாம பகச்சுக்க அமெரிக்கா விரும்பல. India மேல அமெரிக்கா சாங்ஷன்ஸ் போடாததுக்கு இன்னொரு காரணம், India மேல சாங்ஷன்ஸ் விதிச்சா அது இந்தியாவையும் ரஷ்யாவையும் இன்னும் க்ளோஸ் ஆக்கும். அமெரிக்கா இதை என்னைக்கும் விரும்ப மாட்டாங்க. ஓவராலாக பார்க்கும்போது ஜியோ பொலிட்டிக்ஸ்ல Turkey யை விட இந்தியாவுக்கு அதிக முக்கியத்துவம் இருக்கிறதுனால தான் அமெரிக்கா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் இருந்தாலும் இந்தியாவுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் வழங்க தயாராக இருக்காங்க. எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கான அஃபிஷியல் ஆஃபர் கொடுக்கப்பட்டாலும் India எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை வாங்குவாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா India கிட்ட ஏற்கனவே S U fifty seven offer இருக்கு. இது போக ஏஎம்சிஏவும் இருக்கு. ஏஎம்சிஏ இன்னமும் டெவலப்மெண்ட்ல தான் இருக்கு. அதனால எஃப் தேர்ட்டி ஃபைவையும் ஏஎம்சிஏவையும் நம்ம இப்போ கம்பேர் பண்ண முடியாது. எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கும் எஸ்யூ ஃபிஃப்டி செவனுக்கும் நடுவில் ஒரு சின்ன கம்பேரிசனை இப்போ பார்ப்போம். எஸ்யூ ஃபிஃப்டி செவனை விட எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் அட்வான்ஸ்டானதாக இருக்கலாம். ஆனால் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஸ்டெல்த் விமானங்களை வாங்குறதுல நமக்கு நிறைய பிரச்சனைகளும் இருக்கிறதா சொல்றாங்க இந்தியாவுடைய defence analyst. F thirty five வாங்குறதுல முதல் பிரச்சனையாக அவங்க சொல்றது இந்த விமானத்துடைய விலை. ஒரு எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்துடைய minimum price eighty million dollars. இதோட maximum price one fifteen million dollars வரைக்கும் போகும். ஒருவேளை India நூற்றி பத்து எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை வாங்கினாங்கன்னா இந்த விமானங்களை வாங்குற செலவு உட்பட நாற்பது வருஷத்துக்கு இந்த விமானத்துடைய மெயின்டெனன்ஸ், ட்ரைனிங், மற்ற சப்போர்ட்டுக்கெல்லாம் சேர்த்து ஆகிற செலவு சுமார் நூறு பில்லியன் டாலர்ஸ் ஆகும்னு சொல்லப்படுது. அதே சமயம் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் விமானத்துடைய மினிமம் பிரைஸ் முப்பத்தஞ்சு மில்லியன் டாலர்ஸ், இதோட மேக்ஸிமம் பிரைஸ் நாற்பது மில்லியன் டாலர்ஸ் வரைக்கும் போகும். எப்படி பார்த்தாலும் எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கு ஆகிற செலவை விட பாதிக்கும் கம்மியான அளவு தான் எஸ்யூ ஃபிஃப்டி செவன் விமானத்துக்கு செலவாகும். எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்குறதுல இருக்கிற ரெண்டாவது பிரச்சனையாக சொல்லப்படுறது ட்ரஸ்ட் ஃபேக்டர். இப்போ ட்ரம்ப் ஆட்சியில் இருக்காரு. ட்ரம்ப் ஒரு நல்ல பிஸ்னஸ்மேன். நாம சொன்னபடி நடந்துக்கிட்டோம்னா அவரும் சொன்னபடி நடந்துப்பாரு. எஃப் தேர்ட்டி ஃபைவ் மாதிரியான விமானங்களுடைய டீல் எல்லாம் பல வருஷங்களுக்கு நடக்கும். ட்ரம்ப்புடைய ஆட்சி நாலு வருஷத்துல முடிஞ்சிடும். ட்ரம்ப்புக்கு அடுத்து வரவங்க ட்ரம்ப் மாதிரியே சொன்னபடி நடந்துப்பாங்களா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் ரஷ்யாவுக்கும் நமக்குமான டிஃபென்ஸ் ரிலேஷன்ஷிப் பல வருஷங்களா இருக்கு. ரஷ்யா இந்தியாவுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு டிஃபென்ஸ் பார்ட்னராக காலம் காலமாக இருந்துகிட்டு இருக்காங்க. அதனால எஸ்யூ ஃபிஃப்டி செவன் வாங்குறதுலையும் நாம ரஷ்யாவை நம்பலாம். அதே சமயம் ஸ்டெல்த்லையும் பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் என்கேஜ்மெண்ட்லையும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் தான் உலகத்தோட பெஸ்ட்டான போர் விமானமாக இருக்கு. இதனால இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் உடைய ஆஃபர் நம்ம நாட்டுடைய டிஃபென்ஸ் அனலிஸ்ட்டை ரெண்டு மேஜர் குரூப்பாக பிரிச்சிருக்கு. அதாவது எஃப் தேர்ட்டி ஃபைவ்க்கு ஆதரவாக ஒரு குரூப் இருக்காங்க, எஸ்யூ ஃபிஃப்டி செவனுக்கு ஆதரவாக இன்னொரு குரூப் இருக்காங்க. எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்குறதா இல்லை எஸ்யூ ஃபிஃப்டி செவனை வாங்குறதான்னு ஆர்கியூ பண்ணுறதுக்கு முன்னாடி நாம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அது என்னன்னா, எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்கள் இந்தியாவுக்கு இன்னும் ஆஃபர் செய்யப்படவே இல்லை. இந்தியாவுக்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் விற்கிறத பற்றி பேச ஆரம்பிச்சிருக்காங்க, அவ்வளவுதான். எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானங்களை இந்தியாவுக்கு வழங்குற முடிவு இன்னமும் ஆரம்ப கட்டத்தில் தான் இருக்கு. அதனால நாம தான் தேவையில்லாமல் எஃப் தேர்ட்டி ஃபைவா எஸ்யூ ஃபிஃப்டி செவனான்னு குழப்பிக்கிறதா சில இந்தியன் டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் சொல்றாங்க. இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவோட டீல் அஃபிஷியலாக ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே எஃப் தேர்ட்டி ஃபைவோட டீலை பற்றி பாகிஸ்தான், சைனா, Turkey ன்னு பல நாடுகள் அவங்களுடைய கருத்துக்களையும் கண்டனங்களையும் தெரிவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபிஃப்த் ஜென்ரேஷன் போர் விமானத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய அடுத்த மூவ் என்னங்கிறது சர்ப்ரைஸாக தான் இருக்கு. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
Indian Air Force இல் இப்போ சர்வீஸில் இருக்கிற போர் விமானங்களை பற்றி தெரிஞ்சுக்க என் கார்டில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனலை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சேனலில் மெம்பராக சேர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thank you, bye.